Welcome to Nellai Village Food. இன்னைக்கு நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான கிராமத்து ஸ்டைல் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, தோசை இட்லி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பு சூப்பராக இருக்குது. அதுவும் முட்டை குழம்புல ஊறி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த குழம்பு ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க முட்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மண் கடாய் அடுப்பில் வச்சிருக்கிறேன். இந்த குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறேன். ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டுமே நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு செஞ்சீங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். வெங்காயம் நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம இதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு பெரிய தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். நம்ம கடாயை மூடி சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிரும். இப்போ நம்ம குழம்புக்கு என்னெல்லாம் மசாலா அரைக்கலாம்னு பார்க்கலாம். கால் மூடி தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதோட 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். மசாலா விழுது அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். இதோட நம்ம மசாலா தூள் எல்லாம் சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாத்தூள் 3 மட்டும் போதும், வேற எதுவுமே தேவையில்லை. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. மசாலா தூளோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. நல்லா கமகமான வாசனையாக இருக்குது. நம்ம இதோட புளி தண்ணி சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு ரொம்ப புளி தேவையில்லை, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி போதும். இப்போ கரைச்சி இதில் ஊற்றிடலாம். புளி தண்ணீர் சேர்த்தாச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் விழுது சேர்த்துடலாம். 1.5 ஸ்பூன் கல் உப்பு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன்.
இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது கொஞ்சம் கெட்டியாயிடும். இன்னும் நான் 2லேருந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சு இந்த வாசனை போனதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். கெட்டியாகி இந்த வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். குழம்பு இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ முட்டை உடச்சி ஊற்றிடலாம். நான் 5 முட்டை இன்னைக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. முட்டையை ஊற்றும் போது தள்ளி தள்ளி ஊற்றுங்க. ஒரே இடத்துல ஊற்றுனீங்கன்னா மொத்தமாயிடும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கலரக்கூடாது. கடாயை மூடி ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். முட்டை நல்லா வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முட்டை குழம்பு. நம்ம மல்லியில தூவிட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். நல்லா சூப்பரான கிராமத்து ஸ்டைல் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கமகமான வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். முட்டையை எடுத்து அப்படியே இந்த குழம்பு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை முட்டை குழம்பு இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிடுங்க, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye bye.